Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பதினோராம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை திதியானது வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த ஆண்டுடைய முதல் அமாவாசையானது நாளை நாள் வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை குருவார நாளில் வருவது தான் ரொம்ப ஸ்பெஷல். நாளைய இந்த குருவார அமாவாசை நாளில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதுலேயும் குறிப்பாக செல்வம் வீடு தேடி வர இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் பண்ணணும். இந்த அமாவாசை நாளில் மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு இதை ஒவ்வொருவருமே செய்தாகணும். என்ன செய்தாகணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அமாவாசைங்கிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் செய்கிறத பற்றி தெரியாமல் இருக்கிறீங்க. அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள். அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் இதை தவிர்த்து இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யறதும் ரொம்ப தெய்வீகமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த தெய்வீகமான விஷயத்தை பற்றி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய புத்தகங்களில் நாம் பார்க்கலாம். ஸோ முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இதை ஒவ்வொருவருமே செய்யும்போது செல்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வீடு தேடி வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு முக்கியமான நாள் தான் நாளை நாள். ஸோ நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்குது அப்படின்னா அது இந்த மாதிரியான ஒரு நாளில் தான். அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் தான் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான நேர்மறையான அலைகள் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான அமாவாசை வரக்கூடிய நாளாக பார்த்து பரிகாரம் செய்யணும்னு முன்னோர்கள் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியில் வரக்கூடிய அமாவாசை, இது தனுர் அமாவாசை என்றும் அழைக்கப்படும். இந்த தனுர் அமாவாசையை நம்ம விதி மாத்துற மாதிரி நாம் பண்ணணும். அந்த விதி மாத்துறதுக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு முன்னோர் வழிபாடு எப்பயும் போல் செய்துட்டு மாலை வேளையில் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். மாலையில் உங்களுக்கு செய்ய டைம் இல்லைனாலும் காலையிலே குளிச்சு முடிச்சுட்டு இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரம் வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் நாளை நாள் செய்யலாம். சரி வாங்க, இப்போ பரிகாரம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொண்ணும் பொருளும் உங்கள் வீடு தேடி வர நாளை வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் தேவி மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்க இந்த பரிகாரங்களை வெறும் ஒரே ஒரு முறை செய்யுங்க.
ஆட்டோமேட்டிக்காக செல்வமானது தானாக உங்கள் வீடு தேடி உங்கள் கைகளில் வந்து சேரும். ஒவ்வொருவர் அமாவாசை நாளுமே நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் போக பரிகாரம் செய்வது போன்றவற்றை தான் நாம் பெரும்பாலும் செய்கிறோம். ஆனால் நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை பொன்னும் பொருளும் நம்ம தேடி வர உதவி செய்யக்கூடிய மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை பெறக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் செய்யக்கூடியதற்கான நாளாக வந்திருக்கு. நாளை நாள் வந்து அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இருக்கு. அப்படி நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நாளை நாள் என்னதான் அப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு வெறும் ஒரே ஒரு முறை இதை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் அமாவாசையில் நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் முன்னோர் வழிபாடு, கண் திருஷ்டி கழிக்கிறது இந்த மாதிரி தான் பெரும்பாலானோர் நாம் செய்திருப்போம். இது மாதிரி நாம் சில பரிகாரங்கள் செய்து பார்த்துருக்க மாட்டோம். இது மாதிரியான சில பரிகாரங்களை இந்த ஒரு முறை செய்து பாருங்கள். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்துடைய பலன் அடுத்து வரக்கூடிய அமாவாசை நாட்களுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலிக்காது. அதனால் நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் மகாலட்சுமி அருள் பெற செய்ய வேண்டிய பரிகாரங்களை வாங்க இப்போ பார்க்கலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து செய்யலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் என்ன ரெண்டு விதமான பரிகாரம் அப்படிங்கிறத ஒவ்வொரு பரிகாரமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால் பரிகாரம் ஒன்று, பரிகாரம் ரெண்டு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு ரெண்டில் எது உங்களால் செய்ய முடியுமோ அந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ரெண்டுமே செய்தாலும் சரி, இல்லை ஒன்று செய்தாலும் சரி. அதனால் பரிகாரம் என்னங்கிறத தெளிவாக இப்போ நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பரிகாரம் ஒன்றை வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாளைய அமாவாசை நாளில் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நாம் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை வந்து தவறாமல் கொடுக்க வேண்டும். ஃபஸ்ட்டு நாளை நாள் காலையில் செய்ய வேண்டிய முதல் விஷயம் இதுதான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி திதி உங்கள் முன்னோர்களுக்கு கொடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து போகணும். எந்த கோவில் இருந்தாலும் சரி, அம்மன் கோவில், சிவன் கோவில், பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், இந்த மாதிரி எந்த கோவிலாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஸோ இது நாளை நாள் செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம். இது ரெண்டையும் செய்துட்டு அங்கேயே யாராவது ஒருவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒருவேளை உணவை வந்து அன்னதானமாக வழங்க வேண்டும். இவ்வாறு நாளை நாள் உணவு வழங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் மற்றும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தெரிந்த கஷ்டப்படுறவங்களுக்கு அன்னதானம் நாளை நாள் ஒரு வேளை கொடுத்துருங்க. அது நாளை நாள் பண்ணுறது உங்கள் துன்பங்கள் மற்றும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று குறிப்பிடப்படுது.
ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் செய்கிறதன் மூலிமா மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். செல்வமானது உங்களுக்கு அதிகமாக வீடு தேடி வரும். நாளை நாள் பரிகாரம் ஒன்றில் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. காலையில் எந்திரிக்கிறோம், குளிச்சு முடிக்கிறோம், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகிறோம், விளக்கேற்றுறோம், அங்கே இருக்கக்கூடிய யாராவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வேளை உணவை அன்னதானமாக கொடுக்குறோம். இதுதான் பரிகாரம் ஒன்று. இந்த ஒரு சிம்பிள் பரிகாரத்தை நாளை அமாவாசையில் செய்யும்போது உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் வந்து உடனடியாக தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதுக்கப்புறமா பரிகாரம் ரெண்டு என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். பரிகாரம் ரெண்டாவதையும் தெரிந்துக்குங்க. இந்த பரிகாரம் செய்ய உங்களுக்கு மஞ்சள் நிற பட்டு துணி தேவைப்படும். அதனால் அந்த துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று மற்றும் சிறிய அளவுள்ள தங்கம் அல்லது வெள்ளி வந்து நமக்கு தேவைப்படும். அது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை இவை எல்லாம் உங்ககிட்ட இல்லை என்றாலும் பரவாயில்ல, ஒரு துணியை மஞ்சள் நிற நூலால் முடிச்சு கட்டி உங்கள் வீட்டு பூஜரையில் அப்படியே வந்து வைத்துருங்க. அதாவது நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் வைத்து அதை நூலில் கட்டி வைத்துடுங்க. வெள்ளி தங்கம் இருந்தால் வைங்க, இல்லைனா வெறும் நான் சொன்ன மற்ற பொருட்களை வைத்து அதை கட்டிடுங்க. கட்டினா அதை உங்கள் பூஜரையில் வைத்து சாம்பிராணி தூபம் வந்து காட்டணும். சாம்பிராணி தூபம் காட்டி உங்கள் குலதெய்வத்தை மற்றும் தேவி மகாலட்சுமியை மனதார நினைக்கணும். மேலும் உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கிறதுக்கும் உங்களுக்கு பொண்ணும் பொருளும் கிடைக்கவும் நல்லாசியுடைய வாழ வேண்டும் என்ற மனதார பிரார்த்தனையை வந்து உங்கள் குலதெய்வம் மகாலட்சுமியோட முன் வைக்கணும். பின் இந்த முடிச்ச உங்கள் வீட்டுடைய நிலைவாசலில் காலையிலே பத்துலேருந்து பதினொன்றுக்குள்ளே கட்டணும். ஒருவேளை இந்த டைம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டுக்குள்ளே கட்டணும். அப்படி அந்த டைம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மாலை ஆறுலேருந்து ஏழு வரை கட்டணும். அப்படி அந்த டைமும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி, இப்படி நான்கு வேளைகளில் எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் இதை வந்து உங்கள் வீட்டு வாசலில் கட்டணும். கட்டின இதை அடுத்த அமாவாசை வரைக்கும் முடிச்சு அப்படியே இருக்கிற மாதிரி பார்க்கணும். அதன் பின் இந்த முடிச்ச கலற்றி உப்பை கால்படாத இடத்துல போடணும். துணியை அலசி காய வைத்து மறுபடியும் இதே போல் உப்பு ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து மறுபடியும் இதே போல் பூஜையில் வைத்து பூஜை செய்த பின் உங்கள் நுழைவாசலில் கட்டணும். அதாவது நிலைவாசலில் வந்து கட்டணும். தேவி மகாலட்சுமி அருள் கிடைக்க இந்த முடிச்சை எப்போதும் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பரிகாரத்தில் நாளைய அமாவாசையில் உங்களுக்கு என்ன பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த பரிகாரம் செய்யுங்க. இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. ரெண்டுமே செய்யலாம், இல்லை ரெண்டில் ஒன்று மட்டும் செய்யலாம். நாளை நாள் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஒவ்வொருவருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளைய அமாவாசையை கண்டிப்பாக இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்து உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து செல்வத்தை வீடு தேடி வர வைத்துக்குங்க.
இதை நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை அமாவாசை நாளில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த ரெண்டு பரிகாரங்களை ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.